திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் மக்கா பள்ளிவாசலிருந்து தலைவர் பேசுகிறேன். நாங்கள் வந்து இங்கே சிலிம்சாவில் வந்து 100 வருஷமாக வந்து நாங்கள் அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சிலிம்சா கருப்புசாரில் 100 வருஷமாக நாங்கள் அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வந்து இப்போ அதில் வந்து அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர்கிட்ட களை கட்டுன்னு சொல்லி ஏற்கனவே தடுத்தார். நாங்கள் அதுக்கு வந்து தடுத்து அதுக்கு வந்து கேஸ் கொடுத்துருக்குறோம். திருப்பியும் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, கேஸ் வந்து தள்ளுபடி ஆச்சுன்னு சொல்லி மீண்டும் வந்து நேற்று கபர்ஸ்தான்லாம் வந்து இடித்து அராஜகம் பண்ணி எங்களெல்லாம் வெளியே போக சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணி நாங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறோம். சாட்சி அங்கே இருந்த கபர்ஸ்தான்லாம் எல்லாத்தையும் அடித்து எல்லாத்தையும் வந்து ஜேசிபி போட்டு இறங்கி அதை வந்து அங்கே இருக்க எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சு இது கேஸ் நடந்துருக்கும் போதே வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இது தனிப்பட்ட முறையில் இதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இது தக்க நடவடிக்கை நாங்கள் கேட்டுக்கிறோம். அவர் வந்து உள்ள கைது பண்ணணும் அவரை.
கோர்ட் கேஸ் இருக்கு, கேஸை மதிக்கல.